ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி அகத்திய மாமுனிவருடைய வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். அகத்தியர் அப்படின்ற பேரில் நிறைய பேர் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வேத புராண காலத்துலேயும் சங்க காலத்துலேயும் இடைப்பட்ட காலங்கள்லையும் முனிவர்களாகவும் புலவர்களாகவும் மருத்துவர்களாகவும் ஜோதிடர்களாக கூட வாழ்ந்திருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களில் சித்தரா கருதப்படக்கூடிய இந்த அகத்தியர் யாராக இருக்கக்கூடும் அப்படின்றத இன்னுமே நிறைய பேரால் எக்ஸாக்டாக அறிய முடியலை. இருந்தாலுமே அஷ்டமா சித்தி பெற்ற 18 சித்தர்களில் ஒருவராக இவர் இருக்கணும் அப்படின்னு இவருடைய பாடல்கள் மூலமாக அறியலாம். அகத்தியரை சப்த ரிஷிகளில் ஒருவர் அப்படின்னு சொல்கிறாங்க. காயக்கல்பம் உண்டு ஒரு அகத்தியரே மரணத்தை வென்று நீண்ட காலம் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. காயக்கல்பம் அப்படின்னா நம்மளுக்கு இறப்பே வராது, இறப்பை நீக்கி உயிர் வாழக்கூடிய ஒரு மூலிகை. அதை சாப்பிட்ட ஒரே ஒரு அகத்தியர் தான் மரணத்தை வென்று இப்போ வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய அகத்திய மாமுனிவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அகத்தியரோட பெருஞ்சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவருடைய சீடர்களும் அவருக்கு பின்னால் வந்தவர்களும் அகத்தியர் அப்படின்னு அவருடைய பேரையே வச்சுக்கிட்டாங்க. இதுதான் அவரோட பெரும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதிகைமலை அகத்தியர், முத்தூர் அகத்தியர், மைந்திரா வருண அகத்தியர், கந்தர்வன் புத்திரர், இப்படி நிறைய அகத்தியர்கள் இருக்காங்க. வாதாபி அகத்தியர், மாணி அகத்தியர், உலோபமுத்திரை அகத்தியர், தொடிதோள் செம்பியன் காலத்து அகத்தியர், பள்ள அகத்தியர், திருமாலை சிவனாக்கிய அகத்தியர், தேவார அகத்தியர், சித்த அகத்தியர், காரைத்தீவு அகத்தியர், போதலகிரி அகத்தியர், இரண்டாம் புரோகித அகத்தியர், மலையமலை அகத்தியர். இப்படி அகத்தியர் அப்படின்ற பெயரில் நிறைய சீடர்களும் அவர் பெயரையே வச்சு வாழ்ந்திருக்காங்க. பிராண காலத்தில் இருந்த அகத்தியர் இருக்கார் இல்லையா, அவரும் அவருக்கு பின்னாடி தோன்றிய அகத்தியரில் ஒருவரோ தான் சித்தரா ஞானம் பெற்று அகத்திய ஞானம் அப்படின்ற நூலை பாடினதா சொல்லப்படுது. சென்னையில் கீழ்நாட்டு கையெழுத்து பிரதி நூலகம் அப்படின்ற அந்த நூலகத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு பட்டியல் தயார் பண்ணியிருந்தாங்க. அந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா அகத்தியர் பெயரில் மட்டும் கிட்டத்தட்ட 96 நூல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சித்தரா மாறின அந்த அகத்தியரை குறித்து அகஸ்தியர் காவியம் அப்படின்னு 12,000 மூலமாக சில செய்திகளை நம்ம அறியலாம். அகத்தியருக்கு முருகப்பெருமான் தான் வேதத்தையும் ஞானத்தையும் உபதேசித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. உபதேசம் பெற்றதுக்கு அப்புறமா பாண்டிய நாட்டுக்கு காய்ச்சின வழுதி இருக்கார் இல்லையா, அந்த பாண்டிய மன்னனோட அரசவையில் தமிழ்ச்சங்கத்தில் தலைமை பொறுப்பில் அகத்தியர் இருந்தார் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த அமைச்சராக இருந்த காலத்துல தான் கடல் கோளால மதுரை அழிஞ்சிச்சு அப்படின்ற செய்தியும் இருக்கு. இது நம்ம இலக்கியங்கள்லையும் படிச்சிருப்போம்.
இப்போ அந்த டைமில் குமரியாற்றை அடுத்து பார்த்தீங்கன்னா 49 நாடுகளும் சேம் டைம் அழிஞ்சு போயிருந்துச்சு அப்படின்னும், அந்த அழிவு குறித்து அகத்தியர் வந்து அவருடைய காவியம் 12,000 அப்படின்ற நூலில் சொல்லியிருக்காராம். இந்த கடற்கோளில் தொலைந்து போனதை தவிர கடலோரத்தில் மிதந்த நூல்களை மட்டும் சேகரித்து அதோட கருத்துக்களை அறிந்ததாகவும் அவர் கூறியிருக்காரு. எந்த நூலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவியம் 12,000 நூலில். அதுக்கப்புறமா பிரளய காலத்தில் தப்பி பிழைத்த அகத்தியர் பொதிகை மலையை அடைந்து பல சீடர்களுக்கு ஞானோபதேசம் செய்தார் அப்படின்னு சொல்லப்படுது. களப்பிரர் காலம் அப்படின்னு சொன்னால் தமிழகத்துடைய இருண்ட காலம்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்க அந்த டைமில் தமிழ் சங்கத்தையும் அதிலிருந்த நூல்களையும் தீயில இட்டு அழிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு செவிவழி செய்தி உண்டு. இப்போ சித்த வைத்தியம் குறித்த நூல்களை தோற்றுவித்ததில் அகத்தியருடைய பங்கு வந்து அளவிட முடியாததுன்னு சொல்கிறாங்க. இன்னமுமே சித்த வைத்தியம் பார்க்கறதுல முக்கிய பங்கு யாருடைய நூலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா அகத்தியரோட நூல்கள் தான். சித்த மருத்துவத்தால் தீர்க்க முடியாத நோய்கள் அப்படின்னு எந்த நோயுமே கிடையாது. நாள்பட்ட நோய்களும் கூட சித்த மருத்துவத்தால் தான் குணமாயிடும் அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்குமே நம்ம அனுபவபூர்வமாக உணர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அகஸ்தியர் வைத்திய கொம்மி, வைத்திய ரத்னாகரம், வைத்திய கண்ணாடி, வைத்தியம் 1500, வைத்தியம் 4600, செந்தூரம் 300, மணிநானூறு, வைத்திய சிந்தாமணி, கற்பசூத்திரம், ஆயுர்வேத பாஷ்யம், வைத்திய நூல்கள் பெருந்திரட்டு, பஸ்பம் 200, நாடி சாஸ்திரம், இந்த நூல் எல்லாமே அகத்திய மாமுனிவருடைய கொடைனே சொல்லலாம் சித்த வைத்தியத்துக்கு. இந்த நூல்கள் அனைத்தையும் அவர் தான் எழுதியிருக்காரு. அகஸ்தியர் 5 சாஸ்திரங்கள் அப்படின்ற நூலில் கிரிகை நூல் அப்படின்றது 64 எனும் பகுதியில் 18 வகையான மனநோய் குறித்து அதுக்கான மருத்துவ முறை குறித்து தெளிவாக எழுதியிருக்காராம் அகஸ்தியர் 5 சாஸ்திரம். சரியா? அதில் 18 வகையான மனநோயை வந்து நம்மளுக்கு விளக்கியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இவரோட பேரில் வெளியாகி இருக்கக்கூடிய சமரச நிலைஞானம் அப்படின்ற நூலில் நரம்பு முடிச்சுகளை பற்றி ரொம்ப தெளிவாகவும், அஷ்டமா சித்து அப்படின்ற நூலில் குழந்தை தோஷங்கள் பற்றிய விளக்கமும் இவர் கூறப்பட்டிருக்கு. அகஸ்தியர் ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 தொகுப்பு பாடல்கள் இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தர் பாடல் திரட்டில் அந்த பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. அகத்தியம் அப்படின்ற ஐந்திலக்கண நூலும், அகஸ்திய சம்ஹிதை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வடமொழி வைத்திய நூலும் அகத்தியரால் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. புராணங்களில் பலவிதமான கதைகள் இருக்குது. அதில் ஒரு ஒரு கதைகளாக நாம் பார்க்கலாம். தாரகன் அப்படின்ற தாரகன் முதலிய நிறைய அரக்கர்கள் இருப்பாங்க. அவங்க மக்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க. அவங்கள அழிக்கணும் அப்படின்றதுக்காக இந்திரன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, வாயு, அக்னி இந்த தேவர்களை கூப்பிட்டு ஃபஸ்ட்டு அக்னி கிட்ட சொல்வார், கடலுக்கடியில் அரக்கர்கள் ஒளிஞ்சிட்ருக்காங்க, அவங்கள நம்ம கொல்லணும்னா கடல் நீரை வந்து வற்ற வைக்கணும். அப்படி வற்றி போகணும் அப்படின்னா அக்னி தேவனை வந்து நீ போய் கடல் நீரை வற்ற வச்சிடு அப்படின்னு சொல்லுவார். அப்போ கடல் நீரை வற்ற செஞ்சோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் அழிஞ்சிரும், உலகத்தில் இருக்கக்கூடிய வளமும் வந்து கம்மியாயிடும், அதனால என்னால் எப்படி அழிக்க முடியும் அப்படின்னு இந்திரன் கிட்ட அக்னி தேவன் கேட்பாரு. பட் வந்து நாளாக நாளாக அரக்கர்களுடைய அட்டகாசம் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ கோபமான இந்திரன் என்ன பண்ணுவார், அக்னியை நோக்கி நீ அமைதியாக இருந்தனா இதே மாதிரி கொடுமைகள் வந்து இன்னும் நிறைய விளைஞ்சிக்கிட்டே இருக்கும், நீ வாயு கூட சேர்ந்து கும்பத்துல போய் பிறந்து கடல் நீர் முழுசையும் நீ குடிச்சிரு அப்படின்னு சாபம் விட்டுருவாரு. இதே சேம் டைம் ஊர்வசியை பார்த்து இந்திரன் என்ன பண்ணுவார் அப்படின்னா சாபம் விட்டு பூலோகத்தில் போய் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிடுவார். ஊர்வசியுடைய அழகை பார்த்து மனதை பறி கொடுத்த அக்னி தேவனும் வாயு பகவானும் ரெண்டு பேருமே காம வயப்படுவாங்க. மோகம் கொண்ட ஒருத்தவங்க தன்னோட விந்தை குடத்துல போடுவாங்க, இன்னொருத்தவங்க அவங்களுடைய விந்தை தண்ணீர்ல விடுவாங்க. குடத்துல இருந்து அகத்தியரும் தண்ணீரில் விட்ட விந்திலிருந்து வசிட்டரும் பிறப்பாங்க. இப்படி குடத்துல இருந்து அந்த கலசத்திலிருந்து தோன்றினால அகத்தியரை கும்பமுனி அப்படின்னு பேரிட்டு அழைப்பாங்க. அவர் தான் பின்னால் வந்து என்ன பண்ணுவார்னா கடல் நீரையே குடிச்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு சான்றாதான் சிவபிரகாச முனிவர் நன்னெறி அப்படின்னு அவர் இயற்றிய அந்த நூல்ல கடலே அணையம் யாம் அப்படின்னு ஒரு பாடலடிய பாடியிருக்காரு. ஔவையாரும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருமுனியோ கலசத்தில் பிறந்தோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகத்தியரை சிவபெருமானோட தொடர்பு படுத்தி இன்னொரு புராண வரலாறும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கைலையில சிவபெருமானுக்கும் உமாதேவி அம்மைக்கும் திருமணம் நடக்கும். ஸோ அப்போ மக்களுக்கு வந்து பாரம் தாங்க முடியாமல் பூமி என்ன பண்ணும் அப்படின்னா வடதிசை பக்கம் வந்து தாழ்ந்து தென் திசை பக்கம் வந்து உயர்ந்து மாறிடும். அதை சமன் செய்வதற்காக அகத்தியரை நீங்கள் தென் திசைக்கு போங்க அப்படின்னு சிவபெருமான் சொன்ன உடனே அகத்தியரும் சிவபெருமானுடைய கட்டளையை ஏற்று தென் திசைக்கு வருவார். அப்போ பூமி வந்து சமமாயிடும். அப்போ தேவேந்திரன் அகத்தியர்கிட்ட கடலை குடிக்குமாறு ஆணையிட்டார்ல, அதே மாதிரி அகத்தியரும் கடலை வந்து குடிச்சிட்டு அங்கே ஒளிஞ்சிருந்த அரக்கர்களை சேம் டைம் இந்திரன் வந்து அழிச்சிருவாரு. அப்போ அகத்தியர் குடிச்ச அந்த கடல் முழுதையும் இன்னொரு கடல்ல போய் விட்டு விட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
இன்னொரு தடவை என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு புராண செய்தியில அகத்தியர் தென் திசை நோக்கி நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு மரத்துல முனிவர்கள் நிறைய பேர் தலைகீழா தொங்கிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அகத்தியர் அந்த முனிவர்களை பார்த்து, நீங்களாம் ஏன் இப்படி தலைகீழா தொங்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த முனிவர்கள் சொல்றாங்க, எங்க சந்ததியில அகத்தியன் அப்படின்னு ஒருவன் பிறந்து திருமணம் செய்யாம இல்லற வாழ்வு வாழாம இருக்கான், அதனாலதான் எங்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டது அப்படின்னு. அவன் திருமணம் செஞ்சுக்கிட்டாதான் எங்களோட இந்த பாவம் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்க சாபத்துக்கு காரணமான அகத்தியன் நான் தான், சீக்கிரமா உங்க எல்லாரையும் சாபத்திலிருந்து விடுவிக்கிறேன், உங்க கவலையை விடுங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு போனாராம். அதுக்கப்புறம் விதர்ப்ப நாட்டுக்கு போய் அங்க அரசன் யாகத்துல பிறந்த உலோபமுத்திரை அப்படின்ற பெண்ணை மணந்து முன்னோர்களோட சாபத்தை போக்கிட்டாரு. அதுக்கப்புறமா தான் பொதிகை மலைக்கு போய் முருகப்பெருமானோட கட்டளைக்கு இணங்கி தமிழ்ல அகத்தியம் அப்படின்ற இலக்கண நூலை இயற்றி தமிழை வளர்த்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அகத்தியருக்கு திருணதுமாக்கினி, அதங்கோட்டாசான், துராலிங்கன், கலாரம்பன், செம்புட்செய், வையாபிகன், பனம்பாரன், அவிநயன், காக்கை பாடினி, நற்றத்தான், வாமனன் இவங்கெல்லாம் சீடர்களாக இருந்தாங்க அப்படின்னு கூறப்படுது. தேவேந்திரனுடைய மகன் சயந்தன் மீது கொண்ட மோகத்தால ஊர்வசி அவங்க ஆடின நடன அசைவுல இருந்து தவறிடுவாங்க. அதனால சயந்தனையும் ஊர்வசியையும் மண்ணுலகத்துல பிறக்க கடவ அப்படின்னு சாபம் விட்டுருவாரு அகத்தியார் அப்படின்னு அகத்தியர் வந்து சாபமிட்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. விதர்ப்ப நாட்டுல இருக்கக்கூடிய இவரோட மனைவியான உலோபமுத்திரைய அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு அகத்தியர் தொல்காப்பியருக்கு கட்டளையிட்டாராம். ஆசிரியர் சொன்னா தட்ட முடியுமா? தொல்காப்பியரும் உலோபமுத்திரைய அகத்தியர்கிட்ட வந்து ஒப்படைக்கிறாரு. அப்ப தொல்காப்பியர் அவர் இயற்றிய ஒப்பற்ற தமிழ் இலக்கண இலக்கிய நூலான தொல்காப்பியம் நூலை திறனாய்வு செய்ய அகத்தியரை வேண்டிக் கொண்ட உடனே அவர் என்ன பண்ணியிருப்பார்னா வெறுப்புடன் மறுத்துருவாரு. ஸோ அதங்கோட்டாசான் வந்து அந்த பொறுப்பை ஏற்று படிப்பாராம். வில்லவன் வாதாபி அப்படின்னு ரெண்டு அரக்கர்கள் இருந்தாங்களாம். இதுல வில்லவன் என்ன பண்ணுவாராம், பிராமணன் மாதிரி உருவம் எடுத்துட்டு அந்த வழியா போகக்கூடிய வேதியர், முனிவர் இவங்களெல்லாம் போய் விருந்து உண்ணலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வருவாராம். வாதாபியவே ஆட்டுக்கறி மாதிரி சமைச்சு வச்சுட்டு வந்தவங்களை சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டு வந்திருப்பாரு. அப்ப வர்றவங்க வந்து சாப்பிட்ட உடனே இந்த வில்லவன் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, வாதாபி வெளியே வா அப்படின்னு கூப்பிடுவாராம். உடனே உணவு யாரு சாப்பிட்டாங்களோ அவங்க வயிறை கிழிச்சிட்டு இந்த வாதாபி வெளியே வருவாராம். உணவு சாப்பிட்டாங்க இல்லையா, அவங்க இறந்து போயிடுவாங்க. அந்த நர மாமிசத்தை இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்களாம். இதை பத்தி அகத்தியர்கிட்ட நிறைய முனிவர்கள் போய் சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் அகத்தியர் அந்த ரெண்டு அரக்கர்கள் இருக்கக்கூடிய அந்த இடம் வழியா போயிருக்காரு. அப்புறமா வில்லவனும் வாதாபி இந்த ரெண்டு அரக்கர்கள்ல வில்லவன் பிராமணனா மாறி வாதாபியை ஆட்டுக்கறி மாதிரி சமைச்சிட்டு அகத்தியரை உணவு உண்ண அழைச்சாராம். அப்போ அகத்தியரும் போய் உண்டிருக்காரு. உடனே வில்லவன் வாதாபி வெளியே வா அப்படின்னு அழைச்சானாம். அப்படி அவன் அழைக்கும் போதே அகத்தியர் தனது வயிறை தடவிக்கொண்டே வாதாபி ஜீரணமாவாய் அப்படின்னு சொன்னாராம். வாதாபி அகத்தியரோட வயிற்றுக்குள்ளேயே மாண்டு விட்டான். அப்போ கோபமான வில்லவன் அகத்தியரை எதிர்க்கிறான். அகத்தியர் அவனை அழித்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அகத்தியர் சிவபூசை செய்வதற்கு கமண்டலத்தில் கொண்டு வந்த கங்கை நீரை விநாயகர் காக்கை உருவில் வந்து சாய்ச்சி விட்டாராம். சாய்ச்சி விட்ட உடனே கமண்டலத்திலிருந்து வழிந்தோடிய நீர் தான் காவிரியாரா ஓடுது அப்படின்னு ஒரு புராணக்கதையும் சொல்லப்படுகிறது. அகத்தியர் இசையிலையும் மிக சிறந்த வல்லவராக இருந்திருக்காங்க. இலங்கை பெருவேந்தனான ராவணனை இவரோட இசை திறத்தாலேயே வென்றார் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. குற்றாலத்தில் விஷ்ணு ஆலயத்துக்குள்ள சைவரான அகத்தியர் நுழைவதை வைணவர் எல்லோருமே தடுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறமா அகத்தியர் வைணவ அடியாராக வேஷம் போட்டுட்டு ஆலயத்துக்குள்ளே போய் நெடிது உயர்ந்திருந்த விஷ்ணு சிலையை அவரோட கையால் பிடிச்சு அமுக்கி சிவலிங்கமாக மாத்திட்டாரு. அப்புறம் தூங்கையில் எறிந்த தொடிதோட் செம்பியன் காலத்தில் காவிரி பூம்பட்டினத்தில் இந்திர விழா எடுத்ததும் இவர் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அகத்தியரால் எழுதப்பட்ட பாடல்கள் அகத்தியர் ஞான பாடல்கள் அப்படின்ற பெயரில் வழங்கப்பட்டு வருகிறது. சிறந்த நீதிகளை கூறுவனவா அந்த பாடல்கள் வந்து அமைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு பாடல் வந்து இப்போ நான் உங்களுக்காக படிக்கிறேன். மோட்சமது பெறுவதற்கு சூட்சமம் சொன்னேன், மோகமுடன் பொய் களவு கொலை செய்யாதே, காய்ச்சலுடன் கோபத்தை தள்ளிப்போடு, காசினியில் புண்ணியத்தை கருதி கொள்ளு, பாய்ச்சலது பாயாதே பால் போகாதே, பல வேத சாத்திரமும் பாரு பாரு, ஏச்சலில்லா தவர்பிழைக்கச் செய்த மார்க்கம் என் மக்கால் எண்ணி எண்ணி பாரீர் நீரே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மோட்சம் அப்படின்ற முக்தி நிலை அடைவதற்கு சூட்சமம் சொல்லியிருக்காரு இந்த பாடல் வழி. காம மயக்கத்தோட பொய், திருட்டு, கொலை இதெல்லாம் செய்யக்கூடாது. தாக்கக்கூடிய தன்மையான கோபத்தை நம்ம நீக்கிறணும். உலகத்தில் எதெல்லாம் புண்ணியமோ அதை நம்ம நினைவில் கொண்டு செய்யணும். யாரையும் நம்ம தாக்கக்கூடாது, அதனால நம்மளும் கஷ்டப்படக்கூடாது. வேத சாஸ்திரங்களை நம்ம கண்டிப்பாக படித்து உணரணும். இதில் வந்து அவங்க பிழைப்பதற்காக செய்த வழியை என் மக்களை நீங்கள் எண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னும் இது மாதிரி நிறைய கருத்துள்ள பாடல்களை அகத்தியர் ஞானம் அப்படின்ற நூலில் சொல்லியிருக்காரு. தலை சிறந்த சித்தரான அகத்தியர் கும்பகோணத்தில் இருக்கிற கும்பேஸ்வரர் கோவிலில் சமாதி ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. திருவனந்தபுரம் அருகிலையும் ஒரு சமாதி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அகத்தியருடைய அருள் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். Thank you friends, keep வாட்சிங்.